Hello friends, welcome to Sivagami garden. Friends வாங்க, நம்ம மேலே வந்திருக்கிறோம். மறுபடியும் நம்ம டெய்லியும் நம்ம கொய்யாக்காய் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்குறோம். கொஞ்சம் பெருசாக இருக்குது கொய்யாக்காய். வேறெல்லாம் எங்கேயும் வரல, தெரியல. நம்ம வந்து கருவேப்பிலை கன்று நல்லா தான் இருக்குது. அதனால சரி இது ஒரு 4-5 நாள் இப்படியே இது உள்ளவே இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் இதை அப்படியே வச்சிருக்கிறேன். ஸ்ட்ரைட் நேரடியாக வெயில் படாமல் நிழலில் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால் நான் இது உள்ளவே வச்சிருக்கிறேன். நம்மளது வந்து முருங்கை மரம் நல்லா இருக்குது. இது பாருங்க, பூவா வெள்ளை கலராக தான் தெரியுது எனக்கு, பூன்னு தான் நினைக்கிறேன். பார்க்கலாம் இது என்னதுன்னு சொல்லிட்டு. நம்ம ஒரு மானம் மற்ற மிளகா செடி வச்சுருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ், 2 வருஷத்து செடி. அது பூ வருது, அது எதுவும் ஒன்றும் காய் வரல. அது வந்து மானம் பார்த்த மிளகாவா இல்லை குண்டு மிளகா செடியான்னு தெரியல, வந்தால் தான் தெரியும். நம்மளது எல்லா செடியிலுமே அரும்பு வருது. கனகாமர செடியில் ஜாதி மல்லி கட்டிங்ஸ் வச்சுருந்தேன் நான் இதில், அதுவும் காஞ்ச மாதிரி ஆயிட்டுக்குது. போகிறாப்னே ஸ்தோத்திரம் போட்டு எம்மாடி. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கத்திரிக்காய் செடியில் சின்ன கேனில் தான் வச்சுருக்குறோம். 3 5 5 பூ பூத்துருக்குது இந்த செடியில். எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். நம்ம இது இன்னும் எடுத்து ஒரு எதனா ஒரு பெரிய பக்கெட்டில் இல்லை கேனில் நட்டோம்னா இதில் நிறைய பெருசாக நிறைய சத்து கிடைக்கும்பா. பெரிய தொட்டியில் வச்சாதான். சின்னதில் இருக்கும்போதே இவ்வளோ பூ பூத்துருக்குது. இது பெருசில் மாற்றணும் இதை. இதுலேயும் பாரு, இதில் 2 பூ பூத்துருக்குது. காயுது பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற வச்சு காயிற மாதிரி இருக்குது. இந்த ஒரு கத்திரிக்காய் செடி தான் நல்லா வருது. இது ஒன்றும் சரியாகவே வரல. வந்து ஒரு பூ வச்சிருக்குது. இதுவும் கட்டிங்ஸ் தான், நம்ம கட்டிங்ஸ் பண்ணி வச்சது. இது எல்லாமே எடுத்து மாற்றி நடணும் நம்ம.